யாரோ ஆசிரியரங்கம் யாரோ
ஆசிரியர் எங்க பார்ப்போம் என்ன? ம். யாரோ?
அனைவரிடமும் ஏதேனும் பண்புள்ளது எனும் விழிப்புணர்வை பிறர் மீதான மரியாதையை வளர்க்கும். இது மூன்றாம் தினம் போடுறாரு என்ன?
ஆ.
அதுவும் இதை வில்லங்கிறது தான். ஜனாதிபதி அனுரகுமாராவுக்கு சந்தர்ப்பம் கொடுத்தால் என்ன?
ம்.
என்னத்துக்கு?
<laughs>
நாட்டின் 77வது சுதந்திர தினம் நேற்றைய தினம் கொண்டாடப்பட்டது. சுதந்திர சதுக்கத்தில் நடந்த சுதந்திர தின நிகழ்வில் ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்கா பங்கேற்றிருந்தார். தமிழிலும் தேசிய கீதம் இசைக்கப்பட்டது. ஓ, வெரி குட். இதற்கு மேலாக ஆடம்பரங்கள், படோபகாரங்கள், ஆரவாரங்கள் எதுவுமின்றி மிகவும் எளிமையாக இந்த நாட்டின் சுதந்திர தினம் கொண்டாடப்பட்டுள்ளது. தமிழில் தேசிய கீதம் இசைக்கப்பட்டதனால் தமிழ் மக்களுக்கு என்ன பயன் என்ற கேள்வி எழுமாயின் அதில் நியாயம் இருக்கவே செய்யும்.
ஆ.
என்ன பயன்? அதுதான் நாங்கள் முதல்ல கேட்டுட்டாங்க.
நியாயம் நியாயம்தான்.
அதே வேளை தமிழில் தேசிய, ஆனால் இந்த நாட்டில் இசைக்கப்பட்டது ஒரு சிறப்பு தானே.
ஆ ஆ, சரி. ம்.
அதே வேளை தமிழில் தேசிய கீதம் இசைக்கப்படும் போது பேரினவாதிகள் நிச்சயம் அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பார், துவங்கியிருப்பாங்க.
ம்.
என்ன என்ன என்ன?
என்ன?
இங்குதான் ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்கா அந்த எதிர்ப்புகளை பொருட்படுத்தாமல் இலங்கையின் சுதந்திரம் என்பது தனித்து சிங்கள மக்களுக்கு மட்டுமல்ல, அது தமிழ் மக்களுக்குமானது. இலங்கைக்கு சுதந்திரம் இலங்கையில உள்ள மக்கள் அனைவருக்கும் தான் சுதந்திரம் கொடுத்தது.
ம்.
அப்ப சுதந்திரம் யார் கொண்டாடணும்? எல்லா மக்களும் தானே கொண்டாடணும். அப்ப பேருந்து என்ன 2 தேஜம் 3 தேஜம் பாட்டம் நினைக்குது, ரெண்டு பாடுறா சொல்லிப்பார் அவர்.
<laughs> ம்.
அதை பற்றி நீங்கள் அலட்டுற அலட்டும் கூட நான் 2 தாண்டா போடுவேன் போடும் கூட நீங்கள் வந்து நின்றுட்டே போடுங்க.
ம்.
எனவே தமிழும் உறுதி எங்கடா ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்கா தமிழும் தேசிய கீதம் இசைக்கப்பட வேண்டும் என்பதை உறுதி செய்துள்ளார் என்று பொருள் கொள்ள வேண்டும்.
ம்.
என்ன சிங்கள மக்களுக்கு மட்டுமில்லை தமிழ் மக்களும் என்றதை உறுதி செய்திருக்கிறேன்.
ம்.
அதாவது கிரந்தம் முற்றி முற்றி பவுந்திரமாக்கி அதுபோல் கடந்த கால ஆட்சியாளர்களின் இனவாத சிந்தனையால் தென்பகுதியில் முற்றி முறுகி போயுள்ள இனவாதத்தை வலு குறைப்பு செய்வது கட்டாயமான. ஓ, அது அந்த நோயை கொஞ்சம் மாத்துறது கஷ்டம். முறுக்கேறிட்டுது சொல்லுவாங்க, கொள்ளுப்பு வச்சு முறுக்கேறிட்டுனாக்க கொஞ்சம் பிரச்சனையாக தான் கிடக்கும். போ கொள்ளுப்பு கரைக்கிறோம் பேர் ரெண்டு பேரும் இல்லை. அது மாதிரி மக்களுக்கு பிரச்சனை எல்லாம் பழகி பழகி அவங்களும் எல்லாத்தையும் பழகி விட்டாங்களே. அரசாங்கம் இனவாதத்தை தானே ஊட்டுறது.
ம்.
அவங்களுக்கு இனவாதத்தை ஊட்டி ஊட்டி அந்த கொஞ்சம் மக்களுக்கு தமிழ் மக்களை கண்டாலே பயம். இப்போ தமிழர் ரெண்டு நேச்சால் புலி என்று சொன்னால் ஓடுற அளவுக்கு இருந்தது அந்த சனம்.
ம்.
அந்த ஏதோ வித்தியாசமான கருத்துக்களை சொல்லி இனவாதத்தை ஊட்டி வச்சிருந்தது. அப்போ தேசியத்தை பற்றி எல்லாம் சொல்லி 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 அதுகளுக்கு ஊறி போச்சு. அப்போ எதிர்ப்பு வரும் தானே. அப்போ இவர் பார்த்தா இதெல்லாம் சரி அந்த அவ்வளவு கதை சொல்லி அந்த வகையில் நாட்டின் சுதந்திர தின நிகழ்வில் தமிழிலும் தேசிய கீதம் இசைக்கப்படுகின்ற போது அது வெறுமனே தமிழ் மொழியாக மட்டுமல்லாமல் தமிழ் மக்களின் உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். அவர்களும் இந்த நாட்டு மக்கள், எங்களுக்கும் இருக்கக்கூடிய சுதந்திரம் அவர்களுக்கும் இருக்க வேண்டும் என்ற மனநிலையை சிங்கள மக்களிடம் நிச்சயம் ஏற்படுத்தும். இது மிகவும் அவசியமானது. ஓ, அவர் சும்மா சொல்லல, அவைக்கும் வேணும் இவைக்கும் வேணும் எல்லா இலங்கை மக்கள் அப்போ ஒரு அதை செய்ய வேணுமெண்டா அவர் சொல்லேக்க கொஞ்சம் மனங்கள் யோசிக்கும், என்னது சொல்றார், ஓஹோ ஓ அவன் இலங்கை ஜனம் தானே, இலங்கையில பிறந்தாங்களே என்னதான், அப்போ அது நியாயம் தானே, அப்ப பாடத்தானே அந்த மனதிலே வரும்.
<laughs> வந்துரும்.
தவிர இனப்பிரச்சனைக்கான தீர்வு என்பது புதிய அரசியலமைப்பின் மூலம் எட்டப்படும் என ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்கா கூறி வருகிறார்.
ம். ம்.
இனப்பிரச்சனைக்கான தீர்வு என்பது புதிய அரசியலமைப்பின் மூலம், அரசியலமைப்பு செய்யப்படுறோம்னு சொன்னோ.
ம்.
எனவே அதற்கான சந்தர்ப்பங்களை நாம் வழங்க வேண்டும். முதல்ல அதை பார்ப்போம்.
ம்.
பொறுமை, பொறுமை கடலும் பெரிது. என்ன?
கட்டாயம்.
ஓ, லக்ஷ்மணனுக்கு ராமர் சொன்ன கதை, லக்ஷ்மணா பொறுமை கடலிலும் பெரிதடா, கொஞ்சம் பொறுமையாரடா.
ம். <laughs> தெரியுது. ம்.
எனவே அதற்கான சந்தர்ப்பத்தை நாம் வழங்க வேண்டும். ஏனெனில் இலங்கையில் ஏற்பட்டுள்ள அரசியல் மாற்றம் என்பது பேரினவாதிகளை ஆட்சி பீடமேறாமல் தடுத்ததிலிருந்து எழுகை பெறுகிறது. உண்மை அதுண்டு அதுண்டு. இப்போ ஒரு ஆட்சி என்ன பேரினவாதிகளை ஆட்சியிலிருந்து இறக்கினதே ஒரு பெரிய விஷயம்.
பெரிய விஷயம்.
Anura Kumara அந்த கதை என்ற கொள்கைகள் என்ற அடிப்படையில கொண்டு வந்தேன்.
ம்.
அப்ப அவரும் கொஞ்சம் கொஞ்சம் தானே மாற்றணும், உடனே மாத்தலாம்.
டக்குன்னு மாத்த இயலாதானே. ம்.
ஒரு 5 வருஷம் விட்டு இப்போ இந்த 5 வருஷம் உண்டு அவருக்கு கொடுத்தும் பார்க்கணும். ஒன்றும் செய்ய 5 வருஷத்துக்குள்ள என்னடா செய்கிறது, வந்திருக்கு 5 வருஷம் முடிஞ்சிடும்.
<laughs> 77ஆம் ஆண்டு தொடங்கின பிரச்சனை.
ஓ, அந்த கால பிரச்சனை எத்தனை வருஷம் இப்போ என்ன?
70ஆம் ஆண்டு காலப்பகுதியில. ம்.
ஆம், விடுதலை புலிகளை தோற்கடித்து சிங்கள மக்களை காப்பாற்றியவர்கள் நாங்கள் என்று மார்தாட்டிய மஹிந்த ராஜபக்ச தரப்பை சிங்கள மக்கள் தூக்கி எறிந்துள்ளனர்.
ம்.
மார்பு தட்டி ஒன்று நான் தானே ஒளிஞ்ச நான் ஆற புலிகளை தமிழ் மக்கள் இதை உடைச்சி எறிஞ்ச உடனே பார் தெரியுமே. அவர் அப்போ வெளிநாட்டிலேருந்து வந்து உறங்கினோடனே வந்து முத்தம் கொடுத்தார். எதுக்கு?
<laughs>
மண்ணுக்கு. சரி, இந்த மண்ணை நான் மீட்டுட்டேன்.
ம்.
எந்த மண்ணை மீட்டது? மக்கள்கிட்ட மண்ணை மக்களை தான்.
<laughs> ம்.
என்ன செய்ய அவ்வளோ சனத்தையும் ஒழிச்சு என்ன உண்மையாக அது ஒரு மறக்க முடியாத பாட்டுக்கள். என்ன கடவுள் கடவுள்
ம். ம்.
கடவுளுக்குள்ள கோபம் வந்து. அதாவது தமிழ் மக்களுக்கு மிகவும் விருப்பமான ஒன்றை சிங்கள மக்கள் செய்துள்ளனர் உப்ப இல்லையே.
ம். ம்.
ஆகவே என்ன சொல்லு விருப்பமான தமிழ் மக்களை விருப்பமான அவங்கள திருத்த ஓ அவையே போட்டதை இப்போ இவ திருத்தி போட்டு சனம் எல்லாம் மாற்றி இவரை விட்டுட்டு வந்து சொல்லுது. பின்ன நாங்கள் தனியாக போட்டு வெளியில அது என்ன?
ம்.
ஓ, ஆகவே தென்பகுதியில் ஏற்பட்டுள்ள மாற்றத்தை நாங்கள் தக்க முறையில் பயன்படுத்தி மிகவும் நுட்பமாக எங்களின் அரசியல் அபிசாரிகளை அடைய வேண்டும். அங்கே அவர் ஒரு மாதிரி இனவாதத்தை குறைச்சி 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 சேர்ந்து மனநிலையை கொண்டு வந்து இங்கே வந்து இனவாதத்தை கூட்டி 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 கொண்டு போனால் பிரச்சனை வந்துடும்.
அதான் அர்ஜுனான்னு சொல்லுது. ஏன்டா தையட்டி இல்லை தையட்டி ஏன்டா மயிலட்டியா தையல்ட்டியா என்ன?
ஐயட்டியோ ஐயோ
யார பிரச்சனையும் ஏன்டா அடிக்கிறீங்க?
அடே
என்ன? <laughs>
அடே புதுடத்தை கட்ட போறாங்களோ சொல்லு. நான் வந்து குறுக்க படுக்கிறேன் ஜாகம் வரைக்கும் தான் சாம்பரைக்கும் குறுக்க படுக்கிறேன் கட்ட விடாமல் கட்டுறது
ம். கட்டினதை ஏன்டா அடிக்கிறீங்க?
இது பிரச்சனை தான். என்ன ஒரு கொஞ்சம் யோசிக்க சரியா யதார்த்தமா யோசிச்சால் சொல்ற முகம் சரி வேண்டாம் கிடக்கு டாக்டர்.
ம். ம். ம்.
இதை நாம் செய்ய வேண்டுமாயின் எங்களிடம் பொறுமையும் நிதானமும் அவசியம். உண்மை, பொறுமை, நிதானம்.
அவசரப்படக்கூடாது.
சும்மா எடுத்தமா அடிச்சமா பிடிச்சமா இருக்கக்கூடாது. என்ன எல்லாம் எடுத்து பிடிச்சி அடிச்சு தான் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு போய் நொந்து இனி ஒன்றும் இல்லை என்ற அளவுக்கு வந்துட்டோம்.
நொல்லிஸ் ஆகி போயிட்டோம்.
ஓ, எங்களுக்கு முன்னுக்கு ரெண்டு ஒரு தரம் இல்லை.
நொல்லிசும் இல்லை இப்போ.
இப்போ முந்தி நாங்கள் நித்திரோன்ற நாங்கள் முன்னுக்கு ஒரு ஆள் பாதத்தொண்டு நிற்க காவல் பார்க்குறோம். இப்போ ஒன்றும் இல்லாமல் நிற்கிறோம்.
இப்போ
அப்போ நாங்கள் அதுக்கு தக்க மாதிரி கொஞ்சம் எங்கள்ட மதிநுட்பத்தை தான் விஷயத்தை கொண்டு போகணும்.
விஷயத்தை கொண்டு போகணும்.
ஓ, இனி நெஞ்ச நிறுத்தி கொண்டு போகலாம். ஓ, ஒரு அடி
அர்ஜுனா மண்டு சொல்லுது ஒரு இதில் பார்த்தேன் நான். அவங்களுக்கு சொன்னால் புலங்குமாம். மற்றது சண்டை. இப்போ அவங்கள ஒரு
தான் ஆறுதலாக அன்பா சொல்லுவேன்னு சொன்னோன்னு அவர்களிடத்தை
மெஜாரிட்டி அவங்க இருக்கேக்க அவங்களும் மனுஷர் தானே. இப்போ
தானே விளங்குங்க, வடிவா சொல்ற மாதிரி சொல்லணும்.
இப்போ தமிழாக்கள் நாங்கள் ஒரு உயிர் மாதிரி அவங்கள ஒரு உயிர் தானே.
உயிர் தானே, அவர்களுக்கு உணர்வுகள் அனைத்தும் இருக்குது தானே.
என்ன அவங்கள கொல்றதா?
அவைக்கும் புளி தெரியும், உப்பு புளி ருசி எல்லாம் ஒரே மாதிரி தான் தெரியும்.
அவங்கள கொல்றதா? தெரியும் தானே.
என்ன விளங்கி கொள்ளும், விளங்குறீங்க.
விளங்கி கொள்ளுங்கப்பா. ஒருத்தரும் விளங்குறீங்க இல்லையே இதை.
அவங்களும் படிச்சிருக்கிறாங்களே என்ன விளங்கு.
அவங்களும் மனுஷர் தானே, மனிதர்கள்.
மனிதர் எல்லாம் மனுஷர்கள் தானேப்பா. மனுஷருக்கு மனுஷர் சொன்னா
அவங்க சிங்களத்தில் பிறந்த அதுக்குன்னு அவங்களா காரணம்.
சிங்கள மொழியால சொன்னா விளங்கும். அவங்களுக்கு தமிழ் மொழியால சொன்னா அரை உரையா விளங்கும். வடிவா சிங்களத்தால சொல்ல போனால் வடிவா விளங்கும்.
கேட்பாங்க கதையை.
கேட்பாங்க.
ம்.
ஓ, கேட்பாங்க நிறைய பேர். என்ன
ம்.
அது கதை சிலவளம் வந்துடும் எனக்கு பேருந்து நிப்பாட்டிடுற பிரச்சனையா போடும்.
ம்.
ஆம், எங்களின் எந்த நடவடிக்கையும் சமாதானத்தை விரும்புகின்ற சிங்கள மக்களுக்கு இடைஞ்சலை கொடுத்து விடக்கூடாது. Very good.
சொன்ன.
ஆசிரியர் கதை வலுவா இருக்கு.
ம்.
இது விடயத்தில் நாம் ஒவ்வொருவரும் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் அதுதான், ஒவ்வொருவரும் மாற்றங்களை கொண்டு கொஞ்சம் கவனமா நிதானமா தான் கொண்டு வரணும். ஒற்று அனுர திசாநாயக்கா தான் உலகத்தையும் கொண்டு வரார். கதைச்சு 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 இந்த மக்கள் அவ்வளோ பேரையும் திட்டிப்பி அடிச்சு விட்டாரு.
ம்.
அங்கால போட்ட போட்டு முழுக்க இந்தியாவில் வந்தது லட்சக்கணக்கில் வந்து வந்துட்டேன். அப்போ அவர் தான் மெல்ல மெல்ல உப்ப தேசியத்தை கொண்டு வந்துட்டேன். அப்போ இவ்வளோ காலம் பாடலாத கிடந்தது இப்போ பாடப்படுதுண்டா அதுவும் ஒரு மாற்றம் தானே.
மேடம். ம்.
அப்போ எத்தனை மாற்றம், எத்தனை மாதத்துக்குள்ள மாற்றம்?
ம்.
கொஞ்ச நாள் என்ன அப்போ வந்தால் கொஞ்சம் கொஞ்சம் நாள் போக போக மாற்றங்கள் ஏற்படலாம். அதுக்கு தக்க மாதிரி நாங்களும் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக நடந்து கொண்டிருந்தால் நல்லா இருக்கும். ஆசிரியர் வெகு வினயமாக தான் கேட்டுக்கொள்கிறேன், சிறப்பாக கேட்டுக்கிறேன்.
சிறப்பாக கேட்குறார்.
இப்போ ஆசிரியர் கருத்துக்கு நன்றி.
ம்.
அவற்றை
எப்படியும் ஒரு 45 நாள் இருக்குமா அவங்களை வந்து? 90 நாள்.
ஓ வந்துட்டு 3 மாதம் ஆச்சு என்ன.
3 மாதத்துக்கிட்ட ஆகிட்டு தானே.
அப்போ நாங்கள் அப்போ அதையும் கேட்டுக்கொண்டு அப்போ நாங்களும் அப்போ பொறுமையாக இருப்போம் என்று கேட்டுக்கொண்டு விடைபெற்றுக் கொள்வோம்.
ம்.
என்ன, நன்றி.
வணக்கம்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் 1, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். 021 222 61 13. Arul's private limited, இலக்கம் 10, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். 021 222 35 36. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.